ஏய், என்னப்பா நீ நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பேப்பரை படிச்சிட்டு இருக்க?
நான் இப்பெல்லாம் பழைய பேப்பர் தான் படிக்கிறது. இப்ப வர்ற பேப்பர்லாம் படிக்கவே பயமா இருக்கு.
ஏன்?
முன்னாடியெல்லாம் பேப்பர்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் லிஸ்ட் வரும். இப்பெல்லாம் தமிழ்நாட்டுல டெய்லி எத்தனை கொலைன்னு லிஸ்ட் வருது.
நீ சொல்றது ரொம்ப சரிப்பா. காவல்துறையை கையில வச்சிருக்கிற செயல்படாத முதல்வரின் விடியா ஆட்சியில தினமும் கொலை, கொள்ளை மற்றும் பாலியல் வன்கொடுமைன்னு ஒரே துயரம்தான். அரசியல்வாதி, காவல்துறையினர், பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர், ஆசிரியர் முதல் சாதாரண பொதுமக்கள் வர யாருக்கும் பாதுகாப்பு இல்ல. ஆம்ஸ்ட்ராங் கொலையே திட்டமிட்டு அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் நடந்ததா சொல்றாங்க. அந்த முக்கிய அமைச்சர் இன்வால்வ்டுன்னு பேசிக்கிறாங்க. அம்மா ஆட்சியிலையும் எடப்பாடியார் ஆட்சியிலையும் ஸ்காட்லாந்து யார்டுன்னு பேரு வாங்கின நம்ம காவல்துறை சீரழிஞ்சு போய் கிடக்கு. நானும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எடப்பாடியார் ஆட்சி வர்ற வரைக்கும் பழைய பேப்பரையே படிக்கிறேன்.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.